Hi friends, welcome to UshaRani vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபஸ்ட் குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேமியா chicken போட்டு தாங்க செய்ய போகிறோம். அதாவது சேமியா பிரியாணி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் chicken போட்டு நம்ம சேமியா பிரியாணி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடலை எண்ணெய், நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 துண்டு பட்டை, 2 துண்டு லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரது வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு இந்த கல்லுப்பு சேர்க்கறதுனால நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வருங்க. நல்லா கலக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து chicken, நான் வந்து 3/4 கிலோ chicken எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சேமியாவுக்கு 3/4 கிலோ chicken எடுத்திருக்காங்க. chicken நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ chicken போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெயிலே 2 கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி சில்லி வந்து நம்ம கலருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இதுக்கு வந்து காரம் இருக்காது. ஸோ நீங்கள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு கலர் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நாம் வந்து கொஞ்சம் வேக விடணும் இல்லைங்களா, அதனால் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், chicken வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வந்து chicken வேக வைக்கிறதுக்கு தனியாக நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், chicken நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நாம் அதுக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் அளவுக்கு சேமியானா 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ, அதாவது பெரிய பாத்திரத்தில் எடுத்திருக்கேன் சேமியா. அதுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது 1/2 கிலோ சேமியானா அதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். இப்போ நம்ம வந்து உப்பு வந்து கறி வேகிறதுக்காக மட்டும்தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. நீங்கள் வந்து காரம் உப்பு ரெண்டுமே வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஓகே, இல்லை நீங்கள் கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது வந்து ஆல்ரெடி வறுத்த சேமியா தாங்க. ஸோ நம்ம வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வந்து எடுத்து வச்சு 1/2 kg சேமியா வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். நல்லா ரெண்டு கலரை கலரிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. சேமியா வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாதுங்க. அதாவது சேமியா போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 7 நிமிஷம் இருந்தால் போதுங்க. நமக்கு இதுலேயே வந்து சேமியா உப்புமா வந்து ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள், சேமியா வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்கள் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னொரு 5 நிமிஷம் நீங்கள் தம் கொடுத்தாலும் ஓகே தான். பட் தேவையில்லை, அதுவே சேமியா வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. இப்போ நாம் வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம குட்டீஸ் கிட்ட கேட்கலாம்.
எப்படி இருக்குது சேமியா பிரியாணி?
சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னும் நான் சாப்பிடல.
இந்த.